நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நாகை அருகே சேரும் சகதியுமான பாதையில் நாற்று நட்டு கிராம மக்கள் நூதன போராட்டம். இந்த சாலை சீரமைக்கப்படாததால் பத்து கிலோமீட்டர் சுற்றி செல்வதாக வேதனை. நாகப்பட்டினம் மாவட்டம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளை அருகே மடப்புரம் ஊராட்சியில் மடப்புரம், ஏர்வைக்காடு மற்றும் வாழக்கரை ஆகிய மூன்று கிராமத்தையும் இணைக்கும் வகையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரமுடைய சாலை பல வருடங்களாக மண் சாலையாக உள்ளது. மேலும் தற்பொழுது மழைக்காலம் என்பதால் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதோடு அவ்வழியே மக்கள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்த சாலையை தார் சாலையாக மாற்றினால் திருக்குவளையில் உள்ள அரசு மருத்துவமனை, அரசு மேல்நிலைப் பள்ளிக்கும் தாலுகா பத்திரப்பதிவு அலுவலகம், மின்வாரிய அலுவலகம், காவல் நிலையம் செல்ல இப்பகுதியினருக்கு மிகவும் வசதியாக இருக்கும். மேலும் இச்சாலையின் இரண்டு புறங்களிலும் பல ஏக்கர் விவசாய நிலங்கள் விவசாயம் செய்து வருவதால் வேளாண் பொருட்களை எடுத்துச் செல்ல உதவியாக இருக்கும். எனவே இச்சாலையை கப்பி சாலையாக மாற்றி தரும்படி பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்லும் அவல நிலை உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் ஆத்திரமடைந்த அப்பகுதி கிராம மக்கள் சேரும் சகதியுமாக பாதையில் நாற்று நட்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை தாலுக்கா கீழையூர் யூனியன் மடப்புரம் வில்லேஜிலேருந்து பேசுகிறோம். மடப்புரத்துலேருந்து மெயின் ரோட்டு சா மெயின் ரோட்டு வழியாக திருக்குவளை போகணும்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்ரு அவங்க போகணும் மருத்துவமனைக்கோ மற்ற விஷயங்களுக்கு. அதுவே வந்து மடப்புரத்துலேருந்து ஏர்வாகாடு இணைப்பு சாலை இருக்குது, திருக்குவளை இணைப்பு சாலை, வாழக்கரையும் அதில் மூணு பஞ்சாயத்து இணைக்கக்கூடிய மடப்புரம் சாலை. இந்த சாலை வந்து ரொம்ப சேரும் சகதியுமாக இருந்து வர்றதுனால இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்தால் திருக்குவளைக்கு செல்லக்கூடிய மருத்துவமனைக்காக இருக்கட்டும், காவல்துறைக்காக இருக்கட்டும், வேளாண் துறைக்காக இருக்கட்டும், தாலுகா ஆஃபீஸுக்காக இருக்கட்டும், இந்த சாலை வந்து குறைந்த தூரமே இருக்குது. ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா எங்களுக்கு பத்து கிலோமீட்டர் சுற்றக்கூடிய அவல நிலை எங்களுக்கு ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் பல ஏக்கர் விவசாய நிலங்கள் இந்த சாலையை சுற்றி ரெண்டு சைடும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களும் இந்த இதில் போகிற சேரும் சகதியுமாக இருக்கிறதுனால இதில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பல முறை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் முதலமைச்சருக்கும் எல்லா துறை சார்ந்தவருக்கும் அனைவருக்கும் வந்து இந்த மனு கொடுத்தோம். இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதனால் ஊர் மக்கள் வந்து நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது இனிமையாவது இந்த ம கொடுத்த மனுக்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேள்விக்குறியாகி உள்ளது. இந்த மனு சம்பந்தமாகவும் இந்த போராட்டம் சம்பந்தமாகவும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக சாலை மறியல் போராட்டம், மற்றபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று போராட்டம், இந்த மாதிரி அடுத்தடுத்த போராட்டங்களில் ஈடுபடுவார்கள் என்பதை மடப்புரம் ஊராட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீனம்பூர், வாழகரை, ஏர்வகாடு எங்களுக்கு ரோடு வசதி இல்லை.
அது மிஷினு வர மாட்டேங்குது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்களும் பல தடவை மனு கொடுத்துட்டோம், யாருமே அதை எடுக்கலை. அதனால எங்களுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால இந்த ரோடு எங்களுக்கு போட்டு கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்டு கேட்குறோம்.